கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தைலாபுரம் தோட்டத்தில்தான் நடக்கும் என்றும், மருத்துவர் ராமதாஸ் கை காட்டுபவரே தமிழ்நாட்டின் முதல்வர் என்றும் பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவின் உயர்மட்ட நிர்வாகிகள் குழு ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார்.
கூட்டணி மருத்துவர் ஐயா அவர்கள் அமைக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி அமைக்கும் வண்ணம் அந்த மாதிரியான ஒரு செயல் திட்டங்கள் கூட்டணி குறித்து முன்னாடி பலமுறை சொல்லிருக்கிறோம். கூட்டணி குறித்து அறிவிக்கிற முழு அதிகாரத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழுவெல்லாம் வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கூட்டணியை பற்றி முடிவு செய்வார். இன்றைக்கு ஒரு இயல்பான கூட்டம், ஒரு திடீர்னு கூட்டம். ஐயா அவர்கள் ஒரு முக்கியமான வர சொல்லி அது குறித்து ஒரு உயர்மட்ட குழுவாக, அது உயர்மட்ட குழுவுன்னு சொல்லலாமா, உயர்மட்ட குழுன்னு தெரியல, முக்கிய பொறுப்பாளர்கள் அலசி ஆனால் 3 மாதங்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்து ஒரு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டது.
சார், கூட்டணி சம்பந்தமாக என்ன பேசுனீங்க சார்?
அது கூட்டணி சம்பந்தமாக நல்ல செய்தியை, மக்களெல்லாம் விரும்பக்கூடிய செய்திகளை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் குதித்து குதித்து கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்கள் மிக விரைவிலே அறிவிப்பார்.
சார்,
அந்த கூட்டணியினுடைய தலைவர் இங்கே தைலாபுரம் தோட்டத்திலே மருத்துவர் ஐயா அவர்களை வந்து சந்திப்பார்.